தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கம். சனி வக்ர peyarchi. சனி வக்ர peyarchi அப்படின்னா பொதுவாகவே நிறைய பேருக்கு வந்து தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நிறைய பார்க்குறோம். ஏன்னா நம்மகிட்ட கன்சல்ட் பண்றவங்க கேட்கக்கூடிய விஷயம், சார் சனிங்கிறது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் மாறுறது, ஆனா இந்த வக்ர பயிற்சின்னு என்னங்க, அதனால என்னங்க பலன் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறீங்க. கிட்டத்தட்ட இப்போ நீங்க ரிஷப ராசியில பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கான பலனா நம்ம பார்க்குறப்போ இப்போ வந்து சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் உங்க ராசியிலிருந்து பத்தாவது வீட்டுல இருக்கார். ஆனா சனிக்கு ஐந்தாவது வீட்டுல சூரிய பகவான் வரும் பொழுது அவர் வந்து வக்ரமாகிறார். அதே வந்து சனிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு திரும்பியும் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் போறப்ப சனி வக்ர நிவர்த்திறார். இதுதான் வந்து சனி வக்ர peyarchi அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப வந்து சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசிக்கு போனா அது peyarchi. ராசியிலேயே மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து சதய நட்சத்திரத்துக்கு பின்னோக்கி வந்து பெயர்றதான் வந்து வக்ர peyarchi. அப்ப இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர peyarchi என்ன செய்யும்? நிறைய பேருடைய தெளிவு இல்லாம ஒரு சில குழப்பங்களோடையே பயணிச்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா எதை செய்தாலும் எது பண்ணாலும் லாஸ்ட்ல ஏமாற்றத்தை தான் முடியுது. ரொம்ப அளவு முயற்சி எடுத்துட்டே தான் இருக்கீங்க. உங்களுடைய திறமை வந்து அதிகப்படியா உங்கள்கிட்ட இருக்கு. நல்ல ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, நல்ல எஃபர்ட் போட்டுட்டே தான் இருக்கீங்க. பிசினஸ்ல என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே பண்றீங்க. ஆனா பெரிய அளவுக்கு ஒரு வருமானமோ பெரிய முன்னேற்றமோ இல்லாத ஒரு சூழல் இருந்துட்டே இருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த வக்ர peyarchi, ஏன்னா ஆக்கமும் சனி அழிவும் சனி. இந்த ஆக்கம் கொடுக்கக்கூடிய சனி நமக்கு இருக்கா அப்படிங்கிறத கான்செப்டா நம்ம பார்க்கணும். இப்ப லாபத்துல இருந்து பத்துல இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. பத்தாம் வீட்டுல சனி இருக்கும் பொழுது கண்டிப்பா வந்து பிசினஸ்ல ஓரளவுக்கு லாபகரமான சூழலை நம்ம பார்க்கலாம். கடந்த காலங்கள்ல சனி உங்களுக்கு நெகட்டிவ் கொடுத்துருக்கிறாருங்கிற ஒரு மைண்ட்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒண்ணும் இதுக்கு மேல நீங்க கவலைப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ரொம்பவே தடையா இருக்குது, எனக்கு வந்து தொழில் செய்யறேன், ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என்னோட எஃபர்ட் முழு எஃபர்ட் அந்த கம்பெனிக்கா நான் போட்டுட்டு தான் இருக்கேன், ஆனா என்னுடைய பேரு என்னுடைய புகழ் வேற ஒருத்தருக்கு கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேதுன்னு வருத்தப்படுறீங்களா? கண்டிப்பா வருத்தப்படாதீங்க. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு உங்களுக்கான பெயரும் கிடைக்கும், புகழும் கிடைக்கும். அதனால என்னங்க ஆதாயம் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சம்பள உயர்வு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் பீரியட் அப்படின்னு சொன்னா ஜூன் மாசம் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து நவம்பர் பதினஞ்சு கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள், ஆக ஒரு நான்கு மாதங்கள். ஆக இந்த காலகட்டத்துல கண்டிப்பா உங்களுக்கு தொழில நல்ல மாற்றங்கள் உண்டு. கண்டிப்பா உங்களுக்கான அங்கீகாரம் பிறக்கும், சம்பள உயர்வு கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி வேலை மாறுதல்கள் இந்த காலகட்டங்கள்ல தாராளமா பண்ணிக்கலாம். வேலை மாற்றம் செய்யணும்னு ஒரு சிலர் வந்து எதிர்பார்க்கிறீங்கன்னா தாராளமா பண்ணிக்கலாம். வேலை விட்டுட்டு மாறலாமான்னா என்னுடைய கருத்து, வேலை நல்ல ஜாப் இருக்கிற ஆப்ஷன் இருக்குன்னா மட்டும் மாறுங்க. வேலை இல்லாம வீட்டுல இருந்து இன்னொரு வேலை தொலைவணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த டைம்ல பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்களுக்கும் உங்களுக்குமான பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளான அன்னோன்ய நட்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்குமான ஒரு பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். தேவையான விஷயங்கள் பண்ணி கொடுப்பீங்க. தந்தை வழி உறவுனால் உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்கள் ஏற்படும். அதே மாதிரி தந்தை வழி சொத்து, பூர்வீக சொத்து, முன்னோருடைய சொத்து, இந்த மாதிரியான சொத்துக்கள் இருந்து வில்லங்கங்கள் விலகிறத நம்ம பார்க்கலாம்.
பூமி வாங்குறது, இடம் வாங்குறது, புதிய கட்டுமான பணி ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் கூட இந்த காலகட்டங்கள்ல தாராளமா நீங்க செய்யலாம். இல்லைங்க என்கிட்ட பணமே இல்லை, நான் எப்படிங்க பண்றது, கடன் வாங்குறதுக்கு பயமா இருக்கு, ஏன்னா ஆல்ரெடி நிறைய கடன் இருக்கு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ரிஷபராசினியர்களா இருந்தீங்க அப்படின்னா கடன் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்றேன், முடிஞ்ச அளவுக்கு பெரிய கடன்கள் நீங்க வாங்கக்கூடாதுதான் இந்த காலகட்டங்கள். அதனால அவசரப்படாம உங்களுடைய இருந்த சூழல் இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம வந்து வக்ர பயிர் நிவர்த்தி ஆனதுக்கு பிறகு கூட ஒரு நவம்பர் மாசத்துக்கு மேல கூட பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு பூமி சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள் சரியாகிறதுக்கான ஒரு நல்ல காலம். அதே மாதிரி ரொம்ப நாள் வந்து விற்க முடியாத ஒரு சொத்து விற்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள் உண்டு. இல்லைங்க என்கிட்ட கடை இருக்கு, வீடு கட்டி விட்டு இருக்கிறேன், ஆனா வாடகைக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கும் கட்டாயமா இந்த காலகட்டங்கள்ல நல்ல நபர்கள் உங்களை வந்து சந்திப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பா ஒரு நல்ல நிகழ்வுகளை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கணவன் மனைவி சார்ந்த இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய பாத்தீங்கன்னா கோயில் குளம் ஏறி மருத்துவமனைகள் நாடி போய் குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள்ல உண்டுங்க. அதே மாதிரி இந்த சூழல்ல பாத்தீங்க அப்படின்னா திருமண தடை நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரியது என்னன்னா மாப்பிள்ளை இருக்குது, பொண்ணும் இருக்குது, ஆனா திருமண தடை அதிகமா இருக்கு. இப்ப இந்த திருமண தடை அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டம் விலகிறதுக்கான ஒரு நல்ல காலம். கண்டிப்பா திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆரோக்கியங்கள் சீராகும், ஆரோக்கியம் இந்த பிரச்சனைகள் சரியாகும். இந்த காலகட்டத்துல சர்ஜரி வரைக்கும் போனாலும் கூட உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகன இரவு நேர பயணங்கள், ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க அல்லது வந்து இரவு நேர பயணங்கள் செய்யறவங்க ரொம்ப கவனமா உங்களுடைய பயணங்கள்ல கவனிச்சு பயணிங்க. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. இந்த வக்கர பயிற்சி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போது தைரியமா இருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி டீட்டெயிலா நீங்க பாத்தீங்க. சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பெரிய மாறுதல்ல கொடுக்குமா அப்படின்னா ஆக்கம் ஒரு சிலருக்கு இருக்கும், அழிவும் சிலருக்கு இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டுக்குமே நியூட்ரல் தான் இந்த சனி வக்ர பயிற்சி. அதனால பெரிய குழப்பங்கள் ஆயிக்க வேண்டாம். இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உங்களுடைய சுய ஜாதகங்களையும் நீங்க கண்டிப்பா செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட திசா புத்தி, உங்களுடைய யோக பலன் எந்த அளவுக்கு இருக்கு, வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, பிசினஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும், எனக்கு அடிக்கடி எப்போ பார்த்தாலும் ஏதாவது வீட்டுல பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலங்கள்ல நீங்க உங்க சுய ஜாதகங்களையும் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த தெய்வ வழிபாடு, அதுக்கு தகுந்த பரிகாரங்கள், அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை நீங்க தேடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றமும் வாய்ப்புகள் ஏற்பட போகுது. அதனால இதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை தெளிவா பாக்குறது. ஜாதகம் இல்லாம இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் வந்து பிரசன்னங்கிற ஒரு வழிமுறையும் இருக்கு, பேர் பிரசனம் இருக்கு, தேவ பிரசனம் இருக்கு, ஆதிக்க பிரசனம் சொல்லி பிரசனங்கள் நிறைய இருக்கு. அதன் அடிப்படையிலும் கூட உங்களுடைய இந்த நேரம் எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்குன்னு கூட நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுட்டு அதுக்கான வழிகளையும் நம்ம தேடலாம். நீங்க உங்க சுய ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆன்லைன் கன்சல்டிங் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா நம்ம ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலா பார்த்துக்கலாம். இல்லைங்க நான் நேர்ல வரலாம்னு இருக்கேன், எங்க வரணுங்க அப்படின்னீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்துல நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலா பார்த்துட்டு அடுத்த கட்ட வழிமுறை என்ன செய்யலாங்கிறது தெளிவா நம்ம பண்ணிக்கலாம். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆக இது இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோல உங்களை நான் சந்திச்சேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோல நான் கண்டிப்பா சந்திக்கிறேன். நன்றி.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.